சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வமில்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சேத்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழி துணையே. திருஞான சுவாமி திருஞான சம்பந்தர் சுவாமி திருவடிகளே சார்.
இந்த திருமுறைகளில் பன்னிரு திருமுறையும் பார்த்துக்கிட்டு வரோம். நாம் ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு அனுபவங்களை அனுபவிச்சுட்டு வரோம். பன்னிரு திருமுறைகள் கேட்குறதுன்றது எளிதான விஷயம் கிடையாது. அதை கொண்டுன்னு வந்து சேர்க்கறதுன்றதும் அது மாதிரி சுலபமானது கிடையாது. இறைவனுடைய திருவருள் இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும். என்னையும் ஒரு பொருளாக்கி நாய்ச்சிவிகை ஏற்றி வித்த எம் பெருமானுக்கு கோடான கோடி நன்றிகளும்.
நன்றி.
இந்த ஜென்மம் இன்னும் எத்தனை பல ஜென்மங்கள் எடுத்தாலும் எம்பெருமான் திருவடியே தொழணும்னு வேண்டி கேட்டுக்கின்னு இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் சுவாமி
திரு ஞான சம்பந்தர், நம்மளுடைய குழந்தை.
குழந்தை
அவர் அருமையாக திருவைகாவூர் திருவிராகம் பாடியிருக்கார். திருவைகாவூரில் எனக்கு தெரியாது, திருவைகாவூரில் இந்த மாதிரியான சிவராத்திரி வரலாறு நடந்திருக்குதுன்னு எனக்கு தெரியாது.
சிவராத்திரி கதை
எங்கள் பாட்டி எனக்கு சின்ன வயசுலேருந்து இந்த கதையை சொல்லுவாங்க.
கதை சொல்லுவாங்க.
இது நான் கதைன்னு மட்டும்தான் நினச்சிருந்தேன்.
சிவராத்திரி அப்போ
அதாவது கதைன்னா எழுதுகிறாங்க, அது மாதிரி கதை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்.
நினச்சி அதான் நடந்து
அதுக்கப்புறம் ஒரு நாள் இந்த வரலாறை படித்த போது தான் எனக்கு இது ஞானசம்பந்தர் தலம், பாடல் பெற்ற தலம் அப்படின்ன பிறகு அதை படிக்கலான்னு படித்த பிறகு தான் எனக்கு அதுக்கப்புறம் பல இதுலேயும் யூடியூப்லேயும் பார்த்தபோது எனக்கு இதனுடைய வரலாறு தெரிஞ்சுது. எங்கள் பாட்டி எனக்கு இந்த கதையை சின்ன வயசுலேருந்து சொல்லி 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 எனக்கு பழகி போன கதை. நான் சிவன் ராத்திரி அன்னைக்கு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுக்கின்னு சொல்லுவேன். அப்போ இந்த கதை இப்போ இது உண்மையிலேயே நடந்த கதை தான், சிவபெருமான் காட்சி கொடுத்தது உண்மை தான் அப்படின்னு சொல்லிட்டு திருவைகாவூருன்ற ஒரு தலம் இருக்குது. அங்கே வில்வரன் வில்வவனேஸ்வரர்னு சிவபெருமானும் அம்பாள் வந்து
சரி வில்வவனநாதர் அது விளக்கு வலை வலைக்கு
தேவி அம்பாள் வழக்கை நாயகி அப்படின்ட்டு இருக்கிறாங்கன்னும் எனக்கு தெரிய வந்தது. இதனுடைய இந்த தல வரலாறு பெருமையை பார்ப்போம். அந்த நாளில் வேடன் வந்து வேட்டையாடிக்கிட்டு வரான். அந்த நேரத்தில் ஒரு மான் இருக்கிறத பார்த்துட்டு அந்த மானை குறி வச்சு திரத்திக்கிட்டு வரான். இது திரத்திக்கிட்டு வரும்போது இது ஒரு சிவன் கோயிலில் வந்து பூந்துக்குது. சிவபெருமான் பின்னாடி போய் பூந்துக்கினோடனே அவர் சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து அந்த மான் வந்து ஒரு முனிவர், ரொம்ப டீப்பாக இல்லை, நான் லைட்டாக சொல்கிறேன். அந்த முனிவர் வந்து நம்மளை வணங்குறவருக்கு ஒரு ஆபத்துன்னா சிவபெருமான் கொதிச்சு எழுந்துருவார் இல்லையா நம்ம ஐயா. அவ்வளோதான், புலி புலியாக மாறி அந்த வேடனை திரத்திக்கிட்டு போகிறார். திரத்திக்கிட்டு போகும்போது நீண்ட தூரம் ஓடுறான். ஓடி ஒரு மரம் கிடச்ச உடனே ஏறிக்கிறான். ஏறிக்கின பிறகு மரத்துலையே உக்காந்துட்ருக்குறான். உக்காந்துக்கிட்டு இருந்தால் ரொம்ப எவ்வளோ நேரம் உக்காந்துருக்க முடியும், பகல் பொழுது போய் ராப்பொழுது ஆயிடுச்சு. இவனால் ஒன்றும் முடியல, கண்ணை சொக்குது. இந்த புலியாக போன பாடு இல்லை. இது என்ன பண்ணுறது, நம்மளுக்கு தூக்கம் வந்தால் கீழே விழுந்துருவோம், கீழே விழுந்துட்டா புலி அடிச்சிட்டு போயிடும்.
கீழே சிவலிங்கம்
ஆக என்னால் தூக்கம் வராமல் இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இலையாக பிரித்து பிரித்து போட்டுன்னுக்கிறான்.
அந்த வில்வ இலைய வில்வ மரம்
போட்டுக்கினே இருந்துட்டு அவனுடைய நாள் அன்னைக்கு முடிவு, அவனுக்கு இறுதி காலமாக ஆயிடுச்சு.
பொழுது வெஞ்சா முடியும்,
அதுவும் இல்லாமல் அவன் வில்வ இலையெல்லாம் போட்டு போட்டுக்கினே இருக்கிறான்.
ஆயுசு முடியுது.
பொழுதையும் விடிஞ்செடுத்து, விடிஞ்ச பிறகு பார்த்தா அங்கே புலியாக இருந்தது சிவலிங்கமாக இருக்குது.
யம வராங்க,
இவன் போட்ட வில்வம் பூரா அவர் மேலே விழுந்து கிடக்குது. இவன் மரத்தை வெட்டி இறங்கின உடனே யம வந்துட்டார், உனக்கு உன்னை இட்டுன்னு போகணுன்னு. அப்போ சிவபெருமான் வந்து காட்சி கொடுக்குறார். காட்சி கொடுத்து உன்னுடைய ஆயுட்காலம் முடிஞ்சிடுத்து அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லி இது பண்ணும்போது வில்வவனநாதர் காட்சி கொடுத்து, நீ இருந்தது வில்வ மரம், நீ வில்வ மரத்துலேருந்து இலையை பறித்து என் தலை மேலே போட்ட, புலியாக இருந்தது சிவபெருமான், என்னை விடாத நீ பண்ணதுனால யம யமதர்மனை துரத்திட்டு இவருடைய கைலாயத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுறார்.
தட்சிணாமூர்த்தியாக வராரு, அது சொர்க்கத்துக்கு அனுப்புகிறாரு. ஆயில் மாற்றிடுறாரு, தீர்க்க ஆயில் ஆக்கிறாரு, சொர்க்கத்துக்கு அனுப்புகிறார்.
அவனுக்கு பேர் கிடச்சிது. அது இதை நான் சிவராத்திரி அன்னைக்கு கதையாக சொல்லிக்கிட்டு இருப்பேன். கடைசியில் இது ஒரு நாள் இப்போ தான் நானும் ஒரு ஏழு எட்டு வயசுலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறது, அறுபத்தி ரெண்டு வயசில் தான் எனக்கு இந்த வரலாறு தெரிய வந்தது. இருந்தாலும் ஆக மொத்தம் நான் சிவராத்திரிக்கு தவறாமல் இந்த கதையை சொல்லிக்கிட்டு வருவேன். இப்போ நாம் இதை தேடி கிடச்சதுனால தன்யன் ஆயிட்டோம்.
சிவபெருமானுடைய திருவருள் நம்மளுக்கும் கிடைக்க பெற்று இன்றைக்கி அந்த பாடல் ஞானசம்பந்தர் என்ன பாடல் பாடியிருக்காருன்னுட்டு அந்த பாடலை தான் நாம் இப்போ பாட போகிறோம்.
அந்த பாடல் பாட்டு சாதாரி ராகம்.
ஞானசம்பந்தர் திருவைகாவூர் தலத்தில் போய் பாடியிருக்காரு. பண் சாதாரி, பதிகை எண் எழுபத்தி ஒன்று. நீங்கள் இந்த தலத்தை நினச்சி வேண்ட நம்மளுக்கும் ஜென்ம சாபல்யம் கிடைக்கும், நமக்கும் கைலாய பதவி கிடைக்கும் சிவபெருமானுடைய திருவருளால். சிவன் ராத்திரி அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் லைவ்லேயே போட்டிருக்கேன். இப்போ எப்போல்லாம் மாத சிவராத்திரி கூட வருது, அப்போல்லாம் நம்ம ஒரு வில்வம், ஏக வில்வம்னு சொல்லியிருக்காரு. நீ ஒரு மலை ஒரு கூடை எட்டுன்னு வந்து கொட்டுன்னு சொல்ல, ஒரு வில்வம் இலையை பறித்து போட்டு ஒரு டம்ளர் தண்ணியை வச்சு சிவபெருமானை வேண்டுங்க. வேணா எங்கள் அப்பன் எங்கே இருந்தாலும் அன்புக்கு கட்டுப்பட்டவர், ஓடி வருவார். நம்மளுக்கு அன்பையும் ஆறுதலையும் வாரி வழங்கக்கூடிய எம்பெருமான் திருவருளே துணையா. வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், க கந்தர் அலங்காரம், அப்படி அன் அனுபூதி, அபிராமி அந்தாதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு அப்படின்னா எனக்கு என்ன தெரியாது, பன்னிரு திருமுறைனா எனக்கு என்ன தெரியாது, நால்வரே தெரியாது, இதெல்லாம் எப்படி எனக்கு தெரியும் அப்படின்றவங்களுக்கும் போய் சேரணும்னு எளிமையான முறையில் உங்களுக்காக செய்கிற இந்த தொண்டை ஒதுக்காதீங்க. மென்மேலும் உங்களுடைய ஆதரவை கொடுத்து இந்த தொண்டை சிறப்பிக்க வைங்க. கோடிக்கணக்கில் வியூவர்ஸும் சப்ஸ்கிரைபரும் வரணும். நம்மளுடைய கன்னிகாபாரதி சேனல் மென்மேலும் வளரணும்னு வாங்க இப்போ நம்ம பாடுவோம். திருச்சிற்றம்பலம். கோழை மிடராக கவி கோலும் இலவாக இசை கூடும் வகையால் ஏழை அடியார் அவர்கள் யாவை சொன்ன சொல் மகிழும் ஈசன் இடமாம் தாழை இளநீர் முதிய காய் கமுகின் வீழ நீர் தாறு சிதறி வாழை உதிர் வீழ்கனிகள் ஊறி வயல் சேரு செய்யும் வைகாவிலே. பார்த்தீங்களா எப்படி சொல்லியிருக்கார் பாருங்க. ஏழை எளியவங்க யாராக இருந்தாலும் இந்த சிவபெருமானை வணங்கினா அவர் எல்லாருக்கும் துணை செய்யணும். அவர் எல்லாம் ஆணையிட்டு பாடக்கூடியவர் இல்லையா? அருமையாக சொல்லியிருக்கார் பாருங்க. யாரெல்லாம் உங்களை பாடுறாங்களோ அது ஏழை எளியவங்களாக இருந்தால் கூட நீங்கள் அருள்பாலிக்கணும். அவங்களுக்கு ஏழை அடியார் அவர்கள் யாவை சொன்ன சொல் மகிழும். அந்த சொல்லை கேட்டு நீங்கள் மகிழ்ந்து அவங்களுக்கு அருள்பாலிக்கிற இடம் இந்த திருவைகாவூர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருடைய சொல்லெல்லாம் பொய்க்காது, அப்படி ஆணித்தரமாக பேசக்கூடியவர். அண்டமுறு மேரு வரை அங்கிகனை நான் அரவு அது ஆக எழிலார் விண்டவர் தம் முப்புறம் எரித்த விகிர்தன் அவன் விரும்பும் இடமாம். புண்டரிகம் மாமலர்கள் புக்கு விளையாடு வயல் சூழ் தடமெலாம் வண்டினிசை பாட அழகார் குயில் மிழற்று பொழில் வைகாவிலே. இதெல்லாம் நடக்குன்றார். அண்டம் உரு மேருவரை அங்கிகனை நான் அரவு அது ஆக எழிலார் விண்டவர் தம் முப்புறம் எரித்த விகிர்தன். அந்த முப்புறத்தையும் எரித்த சிவபெருமான் அவன் விரும்பும் இடமாம் புண்டரிகம் மாமலர் புக்கு விளையாடு வயல் சூழ் தடம் எல்லாம் வண்டின் இசைப்பாட அழகார் குயில் மிழற்று பொழில் வைகாவிலே. அவர் ஒவ்வொரு ஊரையும் அப்படி வர்ணிப்பாருங்க. அவ்வளோ அருமையாக ஊருங்களை வர்ணித்து பாடக்கூடியவர். அவர் பாடும்போது நம்ம அந்த ஊர்லேயே இருக்கிற மாதிரியே இருக்கும். நல்லா கவனித்து கேளுங்க. ஊனமிலாராகி உயர்நல் தவம்மை கற்று அவை உணர்ந்த அடியார் ஞானம் மிக நின்று தொழனாலும் அருள் செய்ய வளநாதன் இடமாம். ஆன வயல் சூழ்தரும் மல் சூழி அருகே பொழில்கள் தோறும் அழகார் வானமதியோடு மழை நீர் முகில்கள் வந்து அணவும் வைகாவிலே. இன்ன உரு இன்ன நிறம் என்றறியா என்று அறிவா அறிவதேல் அரிது நீதி பலவும். இன்ன உரு இன்ன நிறம் என்று அறிவதேல் அரிது நீதி பலவும். தன்ன உரு ஆம் என மிகுத்தவன் நீதியொடு தான் அமர்வு இடம் முன்னை வினை போம் வகையினால் முழுது உணர்ந்து முயல்கின்ற முனிவர் மன்ன இருபோதும் அறிவித்தொழுது சேரும் வயல் வைகாவிலே. வேதமொடு வேள்வி பல ஆயின மிகுத்து.
வீதி ஆறு சமயம் ஓதியும் உணர்ந்தும் உளதேவர் தொழ நின்று அருள் செய் ஒருவன் இடமாம். மேதகைய கேதகைகள் மேதகைய கேதகைகள் புன்னையொடு ஞாழல் அவை மிக்க அழகால் மாதவி மனம் கமழ வண்டு பல பாடு பொழில் வைகாவிலே. நஞ்சு அமுது செய்து மணிகண்டன் நமை ஆளுடைய ஞான முதல்வன் செஞ்சடை இடை புனல் கரந்த சிவலோகன் அமர்கின்ற இடமாம். அம்சுடரே ஆறு பதம் ஏழின் இசை என் அரிய வண்ணம் உளவாய் மைஞரோடு மாதர் பலரும் தொழுது சேரும் வயல் வைகாவிலே. நாளுமிகு பாடலொடு ஞானமிகு நல்ல மலர் வல்ல வகையால் தோளினோடு கை குளிரவே தொழும் அவர்க்கு அருள் செய் சோதியிடமாம். நீலவளர் சோலை தோறும் நாளி பல துன்று கனி நின்றது உதிர வாழை குதி கொள்ள மது நாரமலர் விரியும் வயல் வைகாவிலே. கையிருபதொடு மெய் கலங்கிட விலங்கலை எடுத்த கடியோன் ஐயிரு சிரங்களை ஒருங்கு உடன் எரித்த அழகன் தன் இடமாம். கையின் மலர் கொண்டு நல காலையோடு மாலை கருதி பலவிதம் வையகம் எல்லாம் அருவி நின்று தொழுது ஏத்தும் எழில் வைகாவிலே. அந்தம் முதலாதி பெருமான் அமரர் கோணை அயன் மாலும் இவர்கள் எந்தை பெருமான் இறைவன் என்று தொழ நின்று அருள் செய் ஈசன் இடமாம். சிந்தை செய்து பாடும் அடியார் பொடிமை பூசி எழு தொண்டர் அவர்கள் வந்து பல சந்த மலர் முந்தி அணையும் பதி நல்வைகாவிலே.
ஈசன் எமையாளுடைய எந்தை பெருமான் இறைவன் என்று தனையே பேசுதல் செய்ய அமணர் புத்தர் அவர் சித்தம் மனைய அவன் இடம் தேசமெல்லாம் மருவி நின்று பரவி திகழ நின்ற புகழோன் வாசமலரான பல தூவி அணையும் பதினல் வைகாவிலே. முற்று நம்மையாளுடைய முக்கண் முதல்வன் திருவைகாவிலதனை செற்றமலினார் சிரபுரத் தலைவன் ஞான சம்பந்தன் உரை செய் உற்ற தமிழ் மாலை ஈரைந்தும் இவை வல்லார் உருத்திரர் என பெற்று அமரலோகம் மிக வாழ்வார் பிரியார் அவர் பெரும் புகழோடே.
ஞான இவை உதித்திர அமர புகழோடே.
ஞான சம்பந்தன் உரை செய் உற்ற தமிழ் மாலை ஈரைந்தும் இவை வல்லவர் உருத்திரர் என பெற்ற பெற்று அமரலோகம் மிக வாழ்வர் பிரியார் அவர் பெரும் புகழோடே.
அவர் பெரும் புகழோடே.
வில்வவனநாதர் வழக்கை நாயகி அம்மை.
சாமி வெள்ளநாதர் தேவி வழக்கையம்
பார்த்தீங்களா எப்படி பாருங்க, இந்த பாடல் ஈரைந்து இந்த பத்து பாடலையும் பாடுறவங்க லோ அமரலோகம் மிக வாழ்வார் பிரியார். அங்கேருந்து பிரிய மாட்டாங்க, வரவே மாட்டாங்க, பிறவே கிடையாது. பிரியார் அவர் பெரும் புகழோடே. எங்கள் அப்பா கிட்டே உக்காந்துக்கின்னு நாம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லின்னு இருப்போம்.
பெரும் பார்
அப்பா கேட்டுக்கின்னு சந்தோஷமாக ஆனந்தமாக இருப்பார். நம்மளுக்கு இந்த பேரை கொடுத்த ஞானசம்பந்த பெருமானுடைய திருவடிகளுக்கு சரணம்.
திருவடிகளே சரணம்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நடக்கும் எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.